தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நான்கு, இறை திருவசனம் எட்டு. இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. உன் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன்.
என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். எம் ஒவ்வொருவரையும் அன்பனாக தேர்ந்தெடுத்து கண்மணி போல் எம்மை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நேரம் அருமையான நேரம், உம்மை புகழுகின்ற நேரம், உம்மை மகிமைப்படுத்துகின்ற நேரம், எங்கள் வாழ்வில ஆசிரை கொடுக்கின்ற நேரம், அருளை கொடுக்கின்ற நேரம். இத்தகைய மாபெரும் நேரத்தை எமக்கென்று முன் குறித்து வைத்த பரம தந்தையே, ஏசு ஆண்டவர, தூய நலாவியானவர, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. தகப்பனும் தாயும் எம்மை கைவிட்டாலும் எம்மை கைவிடாத நேச தகப்பன நன்றி செலுத்துகின்றோம். நண்பர்கள் எம்மை கைவிட்டு பிரிந்து சென்றாலும், பந்த பாசம் எம்மை கைவிட்டாலும், இதோ எம்மை கைவிடாத தோளில் சுமந்து காத்து கொண்டிருப்பவரை நன்றி செலுத்துகின்றோம். மலை போல் மனிதரை நம்பி நாங்கள் பல்வேறு வேளைகளில் உம்மை உதாசனப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. ஆனால் மாரநாதாவாக எம் அருகிலிருந்து மார்போடு அணைத்த எம் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ எங்கள் வாழ்வில பாவ இருள் நீங்கியது, ஏனெனில் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகின்றோம். இருள் மறைந்தது, வெளிச்சம் உதிக்கின்றது, ஏனெனில் உமது அருள் பிரசன்னம் எங்கள் பொங்கி நிறைந்துள்ளது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் ஆசீர்வதித்தீரே, இந்த நேரம் முழுவதும் எம்மை வழி நடத்தினீரே. இந்த நாளிலே உமது திருச்சித்தத்தின்படி நாங்கள் எங்களது பயணத்தை தொடர, எங்களது வேலைகளிலே ஈடுபட, இன்னும் பல்வேறு விதமான செயல்களில் பல்வேறு விதமான சுபகாரியங்களில் நாங்கள் மகிழ்ந்து கொண்டாட எமக்கு வாய்ப்பினையும் வசதியினையும் செய்து கொடுத்து எம்மை உமது கிருபையால் நிரப்பியிருக்கின்றீரே. நன்றி ஆண்டவரே. உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது அன்பை நாங்கள் அறிய எங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகளை கொடுத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உமது வல்லமையால் நிரப்பினீர், நன்றி ஆண்டவரே. வரங்களை பொழிந்தீர், நன்றி ஆண்டவரே. கலக்கத்தை மாற்றினீர், நன்றி ஆண்டவரே. கண்ணீரை துடைத்தீர், நன்றி ஆண்டவரே. தோளில் வைத்து எம்மை சுமந்து வந்து கொண்டிருக்கின்றீர், நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் உமது திவ்ய கரங்களில எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் உடல் வேதனைகள், எங்களது கண்ணீர், எங்களது கவலைகள், வெளியில் சொல்ல முடியாத ஏக்கங்கள், போராட்டங்கள், இவை அனைத்தையும் உம் திவ்ய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உயிருள்ள இறைவனாக, தாவீதின் மைந்தனாக, எங்களுக்கு எல்லா வளமும் வளமும் கொடுப்பவராக இருக்கின்ற தகப்பனே, உமது சக்தி உமது ஆளுமை எங்களை முழுவதும் ஆட்கொண்டு இந்த இரவு நேரம் முழுவதும் பரிசுத்த விதத்தில் வழிநடத்த வேண்டுமாய் ஜெபித்து எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம். சிறப்பாக எங்களை உமது திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எம் ஒவ்வொருவரையும் உம் திவ்ய பரிசுத்த இரத்தத்தால் தொடர்ந்து காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.